இந்திய தேசத்தின் இன்றைய சூழ்நிலையில விசுவாச வீரர்கள் என்கின்ற ஒரு பேரணி எழ வேண்டிய காலம். அலையலையாய் இளைஞர்கள் கிறிஸ்துவின் பணிக்கு தோள் கொடுக்கும் அருட்பணிக்கு அவர்கள் அவசியம் புறப்பட வேண்டிய சமயம் இது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரத்துல விசுவாச வீரர்களின் பட்டியலில என்ன விதமாக முதலாம் நூற்றாண்டில பாடுபட்டு இருக்கிறார்கள், பாடுகளை அனுபவித்திருக்கிறார்கள், எத்தனை விதமான கொடுமைகளை சகித்திருக்கிறார்கள். இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலேயும் அவர்கள் விசுவாசத்தில் உறுதி உள்ளவர்களாய் தேவனிடத்திலே செய்து கொண்ட ஒப்பந்தத்தை முறிக்காதபடி, உடன்படிக்கையை உடைக்காதபடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போது உடல் புல்லரிக்கிறது. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள் என்று ஒரு வெற்றி சரித்திரம் போல அருட்பணிக்கென்று தேவனால் அழைக்கப்பட்டு அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றினவர்களுடைய சாதனை சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. 36வது வசனத்திற்கு வரும் பொழுது வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள், கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள், செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள் என்று கிறிஸ்துவுக்காக பாடு அனுபவித்த விசுவாச வீரர்களை பற்றி இப்படிப்பட்ட ஒரு பதிப்பு. நீங்களும் நானும் நம்முடைய கடந்த கால சரித்திரத்தை நாம் கடந்து சென்ற பின்பு நம்முடைய முழு வாழ்நாளின் சரித்திரத்தை குறித்து யாரேனும் சிலர் கிறிஸ்துவுக்காக இவனும் சாதித்திருக்கிறான் என்று சொல்ல வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய போகிறோம்?
செபஸ்தேயின் இரத்த சாட்சிகள் என்று சரித்திரத்திலே ஒரு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிபி 316க்கு பின்பு ரோம பேரரசனாக லிசினியஸ் என்கிற ஒரு அரசன் வருகிறான். வெடித்து பரவிய கிறிஸ்தவத்தை ஒடுக்க புதிய சட்டங்களை உருவாக்குகிறான். ரோம தேவதைகளை மட்டுமே வணங்கவும் அவர்களுக்கு பலி செலுத்தவும் வலியுறுத்துகிறான். நூற்றுக்கணக்கான விசுவாசிகள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். கிபி 320 அர்மேனியாவில் உள்ள செபஸ்தே பட்டணம், அதாவது துருக்கியில் இருக்கின்ற அந்த பட்டணத்திலே ரோம படையில் 40 இளைஞர்கள், நல்ல விசுவாசிகள், வெவ்வேறு பகுதியை சார்ந்தவர்கள். ஆனால் ஓர் அணியில் போர் வீரர்களாய் இருந்ததினாலே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கூடி ஜெபிப்பார்களாம், தேவனை தொழுது கொள்வார்களாம். இந்த தகவல் செபஸ்தே பகுதியினுடைய அதிபதிக்கு செல்கிறது. அதிபதி அவர்களை அழைக்கிறான், கெஞ்சுகிறான். இளைஞராய் இருக்கிறீர்கள், திறமை உள்ளவர்கள், நீங்கள் இவ்வளவு சீக்கிரத்தில் மரிக்க கூடாது, இந்த இயேசுவை மறுதலித்து விடுங்கள், உங்களுக்கு ப்ரமோஷன் தருகிறேன், உங்களுக்கு பொருள் தருகிறேன், இந்த இயேசுவை மட்டும் விட்டு விடுங்கள் என்று சொல்லுகிறான். ஆனால் அந்த 40 இளைஞர்களும் அப்படி மசியவில்லை. ராஜாவினுடைய அதிபதியினுடைய ஆசை வார்த்தைகளுக்கோ ஆணவ வார்த்தைகளுக்கோ கீழ்ப்படியவில்லை. சிறையில் அடைக்கப்படுகின்றன, துன்புறுத்தப்படுகின்றன. கடைசியில இரண்டாவது முறையாக 40 பேரையும் அதிபதி தன்னுடைய அவைக்கு அழைக்கிறான். திரும்பவும் அவர்களிடத்தில் சொல்லுகிறான், உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு தருகிறேன், குடும்பத்திற்கு உதவி செய்கிறேன், நீங்கள் இந்த இயேசுவை விட்டு விடுங்கள். அவர்கள் இயேசுவை மறுதலிக்க மாட்டோம், எங்களுடைய உயிரே போனாலும் அவரை உயர்த்தி பிடிப்போம் என்று சொல்கிறார்கள். நடந்தது என்ன? 40 பேரும் நிர்வாணமாக குளிரினால் உறைந்து போன குளத்திலே நிற்கும்படி செய்கிறார்கள். முதல் நாளிலே ஆடைகள் களைக்கப்பட்டு நிர்வாணமாக நின்றபோது அந்த குளிரினுடைய அகோரத்தை தாங்க முடியாமல் ஒரே ஒரு மனிதன் குளத்தை விட்டு இயேசுவை மறுதலித்து வெளியே வருகிறான். ஆனால் அவனும் இறந்து போகிறான். இப்பொழுது 39 பேர் அந்த குளிரில் இருக்கிறார்கள். இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் என்று வரும்போது 39 இந்த போர் வீரர்களை சுற்றிலும் ஒரு தேவதூதன் இருப்பது போல, அவர்களை சுற்றிலும் ஒரு ஒளி இருப்பது போல, இவர்களுக்கு காவல்காரனாக இந்த கொலை தண்டனையை நிறைவேற்றுவதற்கு அனுமதிக்கப்பட்டவன் நின்று கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட தருணத்தில இவன் போய் இணைந்து கொண்டு அந்த 40வது நபருடைய இடத்தை நான் நிறைவேற்றுகிறேன், உயிரே போனாலும் தேவனை மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்வார்களானால் அந்த தேவனிலே ஒரு மகத்துவம் இருக்கிறது, அவர் எனக்கு தேவை என்று சொல்லி இணைந்து கொள்ளுகிறான். இந்த 40 பேரையும் அந்த குளத்தில் இருக்கும் போதே உயிரோடு சுட்டரிக்கும்படி அதிபதி கட்டளை கொடுக்கிறான். அப்படி சுட்டரிக்கப்படும் தருணத்திலேயும் 40 பேரும் விசுவாச வீரர்களாய், பேரணியின் பங்காளர்களாய், அலையலையாய் அந்த நாட்களிலே எழுந்து வந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்த சாட்சிகளுக்கு உரிய அடையாளம் வெளிப்படுத்தினவர்களாய் அவர்கள் மரிப்பதை அந்த சரித்திரம் சொல்லுகிறது. 40 பேர், 40 என்கிற எண் சரித்திரத்தில் வேத புத்தகத்தில் எத்தனை முக்கியமான எண். அந்த 40 பேரை போல நம்மவரிலும் ஒரு கூட்டம் எழ வேண்டுமே. எதிர்கால இந்தியாவில எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும் சரி, அருட்பணியை பிரசங்கிப்போம், ஆண்டவரை நாங்கள் பிரகடனப்படுத்துவோம். ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.